மச்சான், நேத்து மஞ்சுமேல் பாய்ஸ்னு ஒரு படம் பார்த்தேன் மச்சான். வேற லெவல். சேட்டன்ஸ்னா சேட்டன்ஸ் தான், அழகா எடுத்திருக்கானுங்க. டேய் ஒரே நிமிஷம் இரு. மலையாள பொண்ணு மாதிரியே இருக்கே. டேய் ஆமாண்டா, மலையாள பொண்ணு தான். இரு நான் கூப்பிடுறேன்.
அப்பதான் தெரிஞ்சது.
அப்புறம் என்னடி பண்ணீங்க?
நான் காலையில இருந்து நடிச்சு தாண்டி இருக்கேன் வீட்ல.
என்ன சேச்சி, மலையாள மாதிரியோ?
மலையாளம் அறியாவா?
பின்னே காணா, பை.
பாய். வா.
பாத்தியாடி, உன் முடிய பார்த்து நீ மலையாள பொண்ணுன்னு நினச்சிட்டு இருக்கான்.
ம்.
ச்சே, நீ ரொம்ப லக்கில. செம்ம ஹேர் உனக்கு. என்ன மாதிரி டெய்லி கோம் பண்ணி மெயின்டைன் பண்ணணும்னு அவசியமே இல்லை.
ஆமாமா ஆமா.
நீ ஹேர் ப்ராடக்ட்ஸ்க்கு செலவே பண்ண மாட்டே தானே?
ம். ஆமா, செலவு பண்ண மாட்டேன். ம்.
உங்களுக்குலாம் ஸ்ப்ரிங் மண்டை, நூடுல்ஸ் மண்டை, கர்லி கேர்ள்ஸ் ஆர் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு யூனிக்காக மீம்ஸ் போடுவாங்க. ச்சே, ஸோ யூனிக்ல.
ஆமா. நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா?
அப்புறம்
என் வீடு வந்துருச்சு. வேற ஏதாவது சொல்லணும்னா கொஞ்சம் வாட்ஸ்அப் பண்ணு. Okay, bye.
சரிடி, நாளைக்கு காலேஜில் பார்க்கலாம். ம்,
என்னடி மண்டை இது? உங்க அம்மா சுடுற முறுக்கு மாதிரி இருக்கு.
உன்னை போய் மலையாள பொண்ணுன்னு நினைச்சேன் பாத்தியா, என்ன சொல்லணும். மறுபடியும் என் கண்ணில் மட்டும் மாட்டினான்னு வச்சுக்கேன், அவ்வளோதான்.
இனிமே நான் உன்னை எங்கேயுமே கூட மாட்டேன்டி. அந்த இத்தனோடு முடிய சரி பண்ண உனக்கு 2 மணி நேரமா?
ஏண்டி உன் இடியாப்ப முடியல என் விரல மாட்டிக்கிச்சு, எப்படி எடுக்கிறதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த மண்டைக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணணுமா?
ஐயோ
Hair style.
ஐயோ வலிக்குதுமா, நீ ஒன்று போட்டு தர வேணாம், விடுமா.
என்ன கியூட் கேர்ளா? நல்லா குருவி கூடு மாதிரி மண்டைய வச்சுக்கின்னு பொண்ணுன்னு பாக்குறேன்.
ஏண்டி அர்ச்சனா, ஒரு வேலை பாக்குறது இல்ல வீட்டுல, எப்ப பாரு அந்த நூடுல்ஸ் முடிய நோண்டிட்டே இருக்கிறது. கடவுளே, மண்டை நிறைய அறிவா இருக்கிற புள்ளைய கொடுக்க சொன்னேன், இப்படி மயிரா இருக்கிற புள்ளைய கொடுத்துருக்க.
இவன் என்ன வெட்டியா உட்காந்துருக்கா?
அர்ச்சனா, எக்ஸாம் போனியே, எப்படி ஒழுங்கா பண்ணியா?
ம். பாஸ் ஆயிடுவேன்னு நினைக்கிறேம்மா.
பாஸ் ஆயிடுவியா? ஏண்டி பாஸ்?
ஆமா. ஐயோ விட்டு
என்னடி பேப்பர்லாம் உழுவுது?
விட்டுமா, விட்டு விட்டு.
விட்டா அதை ஏன்டி மண்டைக்குள்ள வச்சிருக்க?
மூளையை யூஸ் பண்ணி தான் பாஸ் ஆக முடியல. அட்லீஸ்ட் வெளியே இருக்கிற முடியாத யூஸ் பண்ணி பாஸ் பண்ணிட்டு போறேனே, விட.
நீ உருட்டுருவன்னு நினைச்ச, உருப்புறதுக்கு இல்ல.
ஆமா.
என்னடி இவ்வளோ பேப்பர் உழுவுது?
மா, என்னத்தம்மா இவ்வளவு நேரம் பாத்துக்கிட்டு இருக்க?
இல்லடி, ஒன்னு ஒண்ணுல வேற வேற ஹேண்ட் ரைட்டிங்கா இருக்கு.
அதுவா? அது ஒண்ணு இல்லம்மா. ஒண்ணு சதீஷோட பிட்டு, இன்னொன்னு நந்தினியோட பிட்டு. எல்லாரும் எழுதி முடிச்சுட்டு என் மண்டைக்குள்ளதாம்மா மறைச்சு வைப்பாங்க. அப்பதான் ஸ்குவாட் கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்.
இது சரிப்படாது.
பிளான்.